இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ ஒரு கிளாஸ் நான் பாஸ்மதி எடுத்திருக்கேன். அந்த கிளாஸ் அளவுக்கு 5 கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நமக்கு கொதிக்கட்டும். இப்போ நமக்கு நல்லாவே தண்ணி கொதிக்க தொடங்கிருச்சுங்க. இப்போ இந்த டயத்தில் நம்ம பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரைஸு சேர்த்தாச்சுங்க. இப்போ ரைஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இந்த எண்ணெய் வந்து சேர்த்து ரைஸ் ஒன்றோட ஒன்றா அரிசி ஒட்டாமல் நல்லா சோறு நமக்கு குழையாமல் உதிரி உதிரியாக வருங்க. அதுக்காகத்தான் நம்ம எண்ணெய் சேர்த்தது. இதில் வந்து நம்ம வினிகர் சேர்த்தது வந்து நல்லா சோறு நல்லா பளிச்சுன்னு நமக்கு நல்லா எடுத்து கொடுக்குங்க. ஃப்ரை ரைஸு வெள்ளை கலரில் இருக்கும் நமக்கு ரைஸு சாதம் வெந்து வரும்போது. நீங்கள் வினிகர் இல்லைன்னா நீங்கள் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸு நல்லா நமக்கு ஹோட்டல் ஸ்டைலே நமக்கு நல்லா நமக்கு ஃப்ரை ரைஸ் பார்த்தா நல்லா பளிச்சுன்னு இருக்கும் பார்த்தீங்களா. அதுக்காக தான் இந்த வினிகர் லெமன் சேர்க்குறது. எதனால் ஒன்று சேர்த்துக்கோங்க. ரைஸ் வந்து நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக நமக்கு ஃப்ரை ரைஸ் இருக்கும் பார்த்தீங்களா. அதுக்காக தான் இந்த எண்ணெய் சேர்க்குறது. இப்போ ரைஸ் வேகட்டும். நம்ம ஒரு பொருள் சேர்க்கும்போது ஏன் சேர்க்குறோம், எதுக்கு சேர்க்குறோம்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதுக்காகத்தான் நான் சொன்னது. வினிகர் எதுக்கு சேர்க்குறோம், எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோன்ற அதுக்காகத்தான் நான் சொன்னது. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இந்த பிகினர்ஸ்க்கெலாம் நமக்கு தெரியாது இல்லையா. அப்போ அவங்களுக்காகத்தான் இந்த டிப்ஸு. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ரைஸ் நமக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. குழஞ்சிராமல் பக்கத்தில் இருந்து நம்ம வடிக்கணுங்க. பாஸ்மதி அரிசினால நமக்கு வேகமாக வெந்துடும். போட்டுட்டு நம்ம அங்கே போய் உட்காந்துடக்கூடாது. இடையிலே அப்பப்போ கிண்டி விட்டு நம்ம ரைஸை பார்த்துக்கிட்டே இருக்கணும். பக்குவமாக வடிக்கணும் நம்ம பக்கத்தில் இருந்து ஃப்ரை ரைஸு. அப்போ தான் நமக்கு செஞ்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். குழஞ்சி போயிடுச்சுனாக்கா அந்த ஃப்ரை ரைஸ் டேஸ்ட்டு வராது. இப்போ நமக்கு ரைஸ் நல்லாவே வெந்துருச்சுங்க. நம்ம இடையிலே அப்பப்போ ரைஸை பார்த்துக்கணும், கையில் எடுத்து வெந்துருச்சா என்னன்னு. இப்போ அருமையாக நமக்கு வெந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ரைஸ் எவ்வளோ ஒயிட்டாக நல்லா நமக்கு இப்படி பார்த்தாலே உடையுதுங்க.
நல்லா மலர்ந்து வரும் நமக்கு அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இப்போ இது நம்ம எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதுமே இதில் நான் இப்போ வெங்காயத்தை அடிபாகத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட பொடியாக நறுக்குனா பூண்டு, ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட பீன்ஸு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கோஸ், முட்டைகோஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன், கேரட்டு, கேப்சிகம். இதில் இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ போட்டுக்கோங்க பார்த்தீங்களா, வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம காய் நல்லா ஓரளவுக்கு வதக்கியாச்சுங்க. ரொம்ப குக் பண்ண வேண்டாம், உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ்க்கு எப்படி வேகணும்னு தெரியும், அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் நம்ம ரைஸை சேர்த்துக்கிறோன்னா உங்களுக்கு ரைஸை பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா. உங்களுக்கு மெதுவாக நான் போட்டு காட்டுறேன். உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணுங்க. இப்போ இதில் நான் சோயா சாஸ் எடுத்திருக்கேன், டார்க்கு. இப்போ இதுதான் கிடைக்கிது மார்க்கெட்லேயே நமக்கு இந்த மாதிரி தான். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம பெப்பர் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரம் வேணும்னா குறைச்சிக்கோங்க, காரம் கம்மியாக வேணாலும் குட்டீஸ்க்கெலாம் கொடுக்கணும். இப்போ லைட்டாக அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் பார்த்துருக்கோங்க.
இப்போ அருமையான நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோங்க. குழையாமல் இன்றைக்கி நான் எப்படி அரிசி வேக வைக்கணும், என்னென்ன எதுக்கு சேர்க்கணும் நான் சொல்லியிருக்கேங்க. பக்குவத்தோடு இந்த மாதிரி எல்லா நேரம் நமக்கு கடைக்கு போக முடியாது இல்லையா? அதனால் ஒரு நேரம் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் கிண்டி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் இப்போ நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டில் போட்டு சும்மா நம்ம ஃப்ரைட் ரைஸ் கிண்டக்கூடாதுங்க, அவ்வளோதான். எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்தாலே ஓகே. இப்போ அருமையான ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் தாங்க பார்த்துருக்கோம். நான் செஞ்ச மெத்தடில் நீங்களும் இதே போல் வீட்டில் இருக்கும்போது ஒரு ஞாயிற்றுக்கிழமை வாக்கில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.